சொல்லுங்க மாமா, ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்கல்ல, சொல்லுங்க.
அது வந்து என்னன்னா, கல்யாணத்துக்கு முன்னால் நான் ஸ்லிம்மாக ஃபிட்டாக அழகாக இருக்கிறவங்கள பார்த்து கல்யாணம் பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தேன். உன்னை பார்த்துட்டு எங்கள் அம்மா வந்துட்டு பொண்ணு கலையாக இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொன்னாங்க. நானும் அதை நம்பி வந்தேன். கல்யாண மேக்கப்பில் வேற நீ அழகாக தான் இருந்த, அதனால சரின்னு சொன்னேன். ஆனால் இப்போ என்னமோ உன்னை ஏற்றுக்கிட எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது.
என்ன மாமா சொல்றீங்க? இதை கல்யாணத்துக்கு முன்னாலே என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல, நானே கல்யாணத்தை நிறுத்திருப்பேன்ல.
எனக்கு அப்போ அவ்வளோ தைரியம் இல்லை. சரி, வெளியே யார்ட்டையும் சொல்லாத. நம்ம வெளியே எல்லாருக்கும் புருஷன் பொண்டாட்டியாக வாழணும், ஓகே?
என்ன மாமா இப்படி சொல்லிட்டு போறாங்க? மாம்பழம்மா மாம்பழம். வாமா, உனக்காக தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். கடைசி தடவை கொடுத்த மாம்பழம் நல்லா இருந்ததாம்மா? அதுல பாதி மாம்பழம் சொத்தை, அதனால இப்ப நீ அரை கிலோ மாம்பழம் எனக்கு எக்ஸ்ட்ரா தர்ற. என்னை பார்க்கறதுக்கு நெத்தியில இழிச்ச வாயின்னு எழுதியிருக்கா? நல்லா என்னை ஏமாத்திட்டு போயிருக்க. என்னம்மா இப்படி சொல்றீங்க? அடி வயித்துல அடிக்கிறீங்க, இதெல்லாம் கட்டுப்படி ஆகாதுமா. நான் என்ன வேணும்னாமா சொத்தை உங்களுக்கு தர்றேன்? உள்ள சொத்தை இருக்கிறது எனக்கு எப்படிமா தெரியும்? நீங்க பார்த்து பார்த்தானே பறக்குறீங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது. அதுக்குள்ள காசைத்தான் இல்ல அதுக்குள்ள பழத்தை தந்துட்டு போ. அம்மா, நீங்க எப்பவும் வாங்குவீங்கன்னு சந்தோஷமா உள்ள வந்தம்மா. மாம்பழம் வாங்குறத பத்தி என்கிட்ட பேசவே பேசிடாத.
நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, இந்தாங்க பணம், மாம்பழத்தை வச்சுட்டு போங்க, நான் அவகிட்ட பேசிக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்கய்யா, நான் வாரேன்.
இவ என்ன நினச்சிட்டு இருக்கா?
என்ன மாமா கிச்சனுக்கு வந்திருக்கீங்க, கோவமா வேற இருக்கீங்க?
அடியே, நீ என்ன நினச்சிட்டு இருக்க? இயற்கையில் விளைஞ்ச மாம்பழத்தை கொண்டு வந்து தாராங்க, அவங்களுக்கு என்ன தெரியும் அதில் சொத்தை இருக்கா இல்லையான்னு? அவங்க அடி வயிற்றுல எதுக்கு அடிக்கிற நீனு?
ஓ, மாம்பழம் விற்கிறவகிட்ட நான் நடந்துக்கிட்டது நியாயம் இல்லாம இருக்கா? நானும் கடவுள் கொடுத்த இயற்கையான அழகோட தான் இருக்கேன். அதை ஏத்துக்கிட உங்களுக்கு மனசு வரல. கல்யாணத்துக்கு முன்னக்கூட்டியே நீங்க இதை பத்தி பேசியிருக்கணும். அப்படி இல்லைன்னா கல்யாணம் முடிஞ்ச பிறகாவது எல்லா பெரியவங்களையும் கூப்பிட்டு வச்சு இதை பத்தி பேசணும். எந்த முடிவும் எடுக்காம இன்னும் வெளியே புருஷன் பொண்டாட்டியா நடிச்சிட்டு இருக்கோம். இது மட்டும் கரெக்டா இருக்கா? என்ன நான் சொல்றது புரியுதா?
என்னை மன்னிச்சிருமா, இப்போதான் எனக்கு எல்லாம் புரியுது. இனிமேல் நான் இப்படி நடந்துக்கிட மாட்டேன்.
இப்பவாவது என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களே, ரொம்ப சந்தோஷம் மாமா.
இனிமே எப்பவுமே என்னோட செல்லக்குட்டி நீ தான்.